என் தம்பி ஞானசேகரன் சொல்கிற அளவுக்கு தான் அவர் திமுக அவருக்கு நெருக்கமாக இருக்கிறார். லாரி ஏற்றியை கொன்னுட்டு செத்துட்டா எங்கே பொழைச்சிட போகிறான்னு திருப்பி ரிவர்ஸ் எடுத்து மறு ரெண்டாவது வாட்டி ஏற்றிருக்கிறான். இப்போ எவ்வளோ வெல் பிளான்டாக ப்ரீ பிளான்டாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குனாக்கா, காவல்துறை இவ்வளவு மோசமாக இங்கே இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டது யாருனாக்கா பல நபர்கள். இவன் கூட திருப்பூரை சேர்ந்த ஒருத்தன் வந்திருக்கான்னு சொல்கிறாங்க, ஒரு சார் காரில் வந்திருக்கான்றாரு, இவன் பல பேருக்கு வேலை செய்கிறான். ஆனால் கைது செய்யப்பட்டது வெறும் ஞானசேகரன் மட்டும்.
நான் இன்னைக்கு டென்த்து படிக்கிறேன். மூணு நாள் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு உட்காந்துருக்கேன். எக்ஸாம்லாம் போச்சு. எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பயமா இருக்கு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராவுத்தர் இப்ராஹிம் சார் இருக்காரு. அவர் கூட நிறைய கொஷின்ஸ் கேட்க வேண்டியிருக்கு. வாங்க அவர் கூட நம்ம பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நலமா இருக்குமா?
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் நிறைய பேசுகிற பொருளாக இருக்குது. இப்போ வந்து ஞானசேகர் இருக்கார்ல, அவர் கூட தொடர்புல இருந்த போலீஸோட ஃபோன்கள்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து போலீஸ்கார் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காரணம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அங்கே
ஞானசேகரன், என் தம்பி ஞானசேகரன், யார் சொன்ன அந்த வார்த்தையை? அப்பாவு. என் தம்பி ஞானசேகரன் சொல்கிற அளவுக்கு தான் அவர் திமுக அவருக்கு நெருக்கமாக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா திமுகவுடைய என்ன சொல்றது, ஸ்டாலின் சொல்கிறாரு அபிமானி. அந்த அபிமானிக்கே ஸ்டாலின் எப்போ தெரியுமா முதல் முறையாக பேசினார்? தமிழ்நாடே பேசிய பிறகும் பதினாறு நாள் கழித்து தான் பேசினார். கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தில் ஒரு துக்ககரமான செய்தி நடந்துருச்சுனாக்கா பதினாறு நாள் காரியம் முடிச்சுட்டா கொஞ்சம் ஆசுவாசப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோல் வந்து பதினாறு நாள் கழித்து தான் அவர் பேசினார். ஒத்தசெங்கல் உதயநிதி இது வரைக்கும் அதை குறித்து பேசவும் கிடையாது. ஏன் நம்ம ஃபஸ்ட்டு உதயநிதி எடுத்துகிட்டு அப்புறம் ஞானசேகருக்கு வரலாம். சரி, ஞானசேகரனை ஃபஸ்ட்டு எடுப்போம். இன்றைக்கு ஞானசேகரன் அவர்களுக்கு வந்து வலுப்பு வந்துருச்சு, கரெக்டுங்களா? விழுப்பு வந்துருச்சு, வலுப்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் அட்மிட் பண்ணாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய்
மருத்துவர் வந்து நெத்தி போட்டுலேயே அடித்து சொல்லிட்டாரு, இது நடிப்பு, அவருக்கு உடல் வந்து பூர்ணமாக நலமாக இருக்கிறது. அப்போ இருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுகிறது, அவன் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நடிக்கிறான். ஏன்னா ஒரு வார கஸ்டடியில் போலீஸ் எடுத்துருக்கிறாங்க. அந்த ஒரு வார கஸ்டடியில் எதையும் உலட்டானாக்கா ஒட்டுமொத்த இவன் சின்ன மாமா பெரிய மாமாலேருந்து யார் அந்த சாரு சார்கள் அப்படின்னு பல விஷயங்கள் மாட்டு வாங்குறதுக்காக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பட் இன்றைக்கி மருத்துவரால் அது முறியடிக்கப்பட்டு மறுபடியும் அவனை கஸ்டடிக்கு எடுக்கிறாங்க. அவனுடைய மொபைல் ஃபோனை எடுத்து ஆய்வு பண்ணிருக்காங்க. யார்? சிறப்பு புலனாய்வு குழு தனியாக ஒரு மூணு டீம் மூணு பேர் போட்டிருக்காங்க தெரியுங்களா? அவங்களை போட்டதுனால அந்த மொபைல் ஃபோனை எடுத்து ஆய்வு பண்ணதில் தொடர்ச்சியாக ஆறு அடையாறை சேர்ந்த ஆறு போலீஸ் கூட மிக நெருக்கமாக இருந்திருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. அப்போது ஆறு போலீஸும் அவங்க இவ்வளோ நெருக்கமாக இருக்காங்கன்னா அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவருடைய மொபைல் ஃபோனை சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த வழக்கு இவ்வளவு துரிதமாக போவதற்கான காரணம் இந்த மூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் போட்டிருக்காங்கல்ல, இவர்கள் எல்லோருமே அண்டை மாநிலத்தை சார்ந்தவர்கள், யாருமே தமிழ்நாட்டுடைய காவல்துறை கிடையாது.
ஸ்பெஷல் டீம்ல இருக்கிறவங்க.
எஸ். ஸோ தமிழ்நாடு காவல்துறையாக இருந்திருந்தால் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா,
கோர்ட்டுக்கே தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை போல.
சிசிடிவி வேலை செய்யலை, நீதிமன்றமும் சொல்லியிருக்கு, பல முறை கண்டிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா ரொம்ப வக்கரமான சில விஷயங்களை காவல்துறை செய்வது நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். பல்ல புடுங்கின விஷயத்தை பார்த்தோம். பத்து வயது மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அந்த பொம்பளை பிள்ளைக்கு நீதி கிடைக்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுக்கலை. ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்பொழுது மருத்துவர்கள் அவர் பிறப்புறுப்பில் மிக மோசமாக காயம் எடுக்குன்னு சொன்ன பிறகு இவர்களை வாங்க கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிறோம்னு சொல்லி வர வச்சு பெத்த தாய் தகப்பன் நிர்வாணப்படுத்தி அடித்தது இந்த காவல்துறை. ஸோ இன்றைக்கு இந்த காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறதுனாக்கா, மிக நெருக்கமாக அவனோட தொடர்பில் உட்காந்துருக்கிறீங்க பொழுது அப்போ வந்து ஆறு பேரை வந்து இன்றைக்கி வந்து ஒரு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கனாக்கா, இது ஒரு ரோட்டு கடையில் பிரியாணி விற்கிற ஒருத்தன் எப்படி இந்த அளவுக்கு வந்து இந்த காவல்துறையோட இவ்வளோ நெருக்கமாக இருக்க முடியும்? ரெண்டாவது விஷயம், அவன் மீது ஏற்கனவே மூணு குண்டாஸ் போடப்பட்டிருக்கு, இது நாலாவது குண்டாஸ் இப்போ போட்டது. அப்போ குண்டாஸ் வழக்கில் இருக்கிறான், அவன் கள்ளத்துப்பாக்கி வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறான், இரவு நேரங்களில் கொள்ளை அடிச்சிருக்கான் பொழுது அப்போ இவ்வளவும் நீங்கள் கூட கூட்டாளியாக இருந்திருக்கீங்கன்னா ஒரு கேள்வி இருக்குல்ல. அவன் கொள்ளடிக்கிறதுக்கு காவல்துறை உதவியாக இருந்திருக்கா, பெண்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சுக்கு உதவியாக இருந்திருக்கு. அப்போ நீங்கள் கறி கேட்டேன் பிரியாணி கேட்டேன்றீங்கன்னா என்ன கறி கேட்டீங்க, மனுஷ கறியா? அப்போ அதற்காகத்தான் இந்த வேலையெல்லாம் போய் கொண்டு இருக்கிறதான ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த சிஸ்டம் எவ்வளோ கொலாப்ஸ்டாக போய் கிடக்குனாக்கா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் நடந்த பொழுது ஐஏஎஸ் அதிகாரி போய் சொல்கிறாரு, அங்கே வந்து காவல்துறையிட்ட போய் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா காவல்துறை என்ன பண்ணுதுனாக்கா, கள்ளச்சாராயத்தை சாராயத்தை எந்த நேரமும் இங்கே விற்கிறாங்க ஃபோன் பண்ணி ஹண்ட்ரட் கொடுத்தேன் சொன்னால் சேலத்தில் போலீஸ் ஃபோன் பண்ணி எப்போ அவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னு விற்கிறவன்ட்ட போட்டு கொடுத்து அவன் விற்கிறவனை வெட்டி வெட்டி வெட்டினானுங்க. புரியுதுங்களா?
இப்போ ஜாஃபர் அலி கனிம பிரச்சனை இருக்குல்ல, அவருக்கும் அதே தான் சொன்னாங்க.
ம்
என்னன்னா அவரு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் யார் மேல கொடுக்குறாங்களோ அவருக்கு அந்த நியூஸ் போயிருது ஃபர்ஸ்ட்.
எஸ். கசி தாசில்தார் கசியை விட்டார். அவர் சொன்ன மரண வாக்குமூலம் கிட்டத்தட்ட நீங்கள் அப்படி தான் அதை எடுத்துக்கணும். அவர் இறப்பதற்கு முன்னாக சொன்ன காணொலி வந்து, நான் இந்த செய்தியே நான் கொடுக்குறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், தாசில்தார் விஷயத்தை கசிய விடுறாரு, மறுபடியும் அந்த கனிம வளத்தை எடுத்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்கான வேலையை பார்க்கிறார்கள். நான் தடுக்கலான்னு நேரில் போனாக்கா நூற்றுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் ஆயுதத்தோடு இருக்கிறார்கள். நான் மக்களை திரட்டி வெள்ளிக்கிழமை போராட்டம் பண்ண போகிறேன்னு சொன்னார். லாரி ஏற்றி கொன்னுட்டு செத்துட்டா எங்கே பொழைச்சிட போகிறான்னு திருப்பி ரிவர்ஸ் எடுத்து மறு ரெண்டாவது வாட்டி ஏற்றிருக்கிறான். இப்போ எவ்வளோ வெல் பிளான்டாக ப்ரீ பிளான்டாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குனாக்கா, காவல்துறை இவ்வளவு மோசமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பொறுக்கிங்களோட சாவாசம் வச்சுட்டு பெண்கள் துறைக்கு, அதாவது நல்லா புரிஞ்சுக்க தம்பி, வேலியே பயிரை மேய்ஞ்சுன்னு சொல்லுவாங்க, அதுபோல் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே இப்போது ஒரு இடத்துல இவ்வளோ இவன் கூட இணக்கமாக இருக்கீங்கன்னா நாளைக்கு எவன் வேணால் எவன் வேணால் வீட்டுக்குள்ளே புகுந்து எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ தூக்கிட்டு போகலாம், கரெக்டுங்களா? அப்போ காவல்துறையிட்ட போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா காவல்துறை தான் அக்யூஸ்டு கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கணும் பொழுது அப்போ எப்படி நீதி கிடைக்கும்? அப்போ காவல்துறையை கையில் வைத்து கொண்டு இருப்பது யார்? ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள். இவர் தான் முதல்ல வைக்கப்படணும். ஆனால் இவர் சொல்கிறாரு, தமிழ்நாடு என்பது எங்கள் குடும்பம், உன் குடும்பத்துக்குள்ள இப்படி தான் செய்ய விடுவியா? யதார்த்தமான ஒரு கேள்வி.
அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அந்த மாணவி பாலியல் வன்புணர்வு செஞ்ச பிறகு காவல்துறை சொன்னது சிசிடிவி வேலை செய்யலை. திமுகவும் அமைதியாக போச்சு. அதே இடத்துல திமுகவை சார்ந்த ஒரு எம்எல்ஏ எம்பி ஒருத்தன் வெட்டியிருக்கிறான். காவல்துறை சிசிடிவி வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு கேஸுக்கு முடிக்கலான்னு பார்க்குது. நீங்கள் அமைதியாக இருந்திருப்பீங்களா? வெட்டினவன் ஒரு பிஜேபிக்காரன் இருக்கு, உங்களுக்கு தெரிய வருது, அதில் பிஜேபிக்காரன் சம்மந்தப்பட்டிருக்கான்னு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் அமைதியாக இருந்திருப்பீங்களா? காரில் வந்தவன் வெளியில் போகும்போது காருக்கு பக்கத்தில் மடிச்சு எடுத்துகிட்டு போயிருப்பான். காரில் தானே வெளியே போயிருக்கணும். காலேஜை விட்டு கேம்பஸ் விட்டு வெளியில் வந்தால் ஓராயிரம் சிசிடிவி இருக்குது ரோட்டில், எந்த பக்கம் திரும்பினாலும் சிசிடிவி. உங்களால் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ திட்டமிட்டு எவ்வளோ அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கு, ஒரு காவல்துறையே கூட இந்த அளவுக்கு இணங்கியிருக்குனாக்கா இதை குறித்து இது வரைக்கும் மாசு பேசலை. மாசு தான் மச்சான் மாதிரி கூட வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தார், கரெக்டுங்களா? அவரும் வந்து மௌனிச்சு கிடக்கிறான்னும் பொழுது இப்போ என்டையர் சிஸ்டமே இவ்வளோ கொலாப்ஸ்ட் ஆயிருக்குனாக்கா இதில் வந்து யார் அந்த சாருன்ற நம்பிக்கைலாம் எனக்கு கிடையாது. யார் அந்த சார்கள், பல சார்கள் மாட்டுவாங்க. ஏன்னா இவன் சின்ன மாமா, இவனுக்கு மேலே அந்த கார் எடுத்துகிட்டு வந்தவன் பெரிய மாமா, இவர்களெல்லாம் சேர்ந்து யாருக்கெல்லாம் இந்த பெண்களை இணங்க சொன்னார்கள்? நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பொன்முடி மீது சேற்றை வாரி வீச வேலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நபர் சேற்றை வாரி வீசினார். ஓராயிரம் போலீஸை இறக்கி ஒட்டுமொத்த கிராமத்தை சல்லடை போட்டு இழுக்கிறீங்க. பெண்கள் மீது ஆண்கள் கை வைத்து இழுக்கிறீங்க. இங்கே இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டது யாருனாக்கா பல நபர்கள். இவன் கூட திருப்பூரை சேர்ந்த ஒருத்தன் வந்திருக்கான்னு சொல்கிறாங்க, ஒரு சார் காரில் வந்திருக்கான்றாரு, இவன் பல பேருக்கு வேலை செய்கிறான். ஆனால் கைது செய்யப்பட்டது வெறும் ஞானசேகரன் மட்டும்.
ஞானசேகரன் மட்டும்.
அங்கே ஒருத்தன் செஞ்ச தப்புக்கு ஊரையும் சல்லடை போட்டு அடிக்கிற, இங்கே பல பேர் செஞ்சிருக்க தப்புக்கு ஒருத்தனை மட்டும் வச்சு எங்கள்கிட்ட படம் காட்டுறனும் பொழுது அப்போ எந்த அளவுக்கு அதிகாரம் ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவனுக்கு துணையாக இருக்கிறார்கள்னு அப்பட்டமாக தெரியுது. இவன் திமுகவுடைய அனுதாபிக்கே இந்த அளவுக்குனாக்கா அப்போ இதில் சம்மந்தப்பட்ட திமுகவுடைய முக்கிய புள்ளினும் பொழுது இந்த கேஸ் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகும்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்தமாக மடைமாற்றுவதற்கான வேலை செய்வார்கள். அப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படணும். இப்போ இவர்கள் விசாரிக்கிறாங்களா, இவர்களோடு சிபிஐ இணைந்து செஞ்சால் மட்டும்தான் இந்த இதற்கான ஒரு துரித நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து சிபிஐ உள்ளே வந்தால் மாசு விசாரணை வளையத்துக்குள் வருவார். என்கொயரி கூப்பிடுவாங்க நிச்சயமாக. ஏன்னா நீங்கள் பெரும்பாலும் உங்களோட அவன் இருந்திருக்கிறான், அவன் வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்க, அவனோட இணக்கமாக இருந்திருக்கிறீங்க. முதல் கேள்வி அவர்கிட்ட வைக்கப்படக்கூடிய நியாயமான கேள்வி என்னவாக இருக்கும் தெரியுமா? அவன் கட்சி அனுதாபியாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், நீ வீட்டுக்கு வந்து சரி தெரிஞ்சவன் பக்கத்து வீட்டுக்காரன் கூட போய் சாப்பிட போயிருக்கேன்னு கூட வச்சுக்கோ. ஆனால் அவன் மூணு முறை குண்டாஸ் வாங்கியிருக்கான், அக்யூஸ்ட் கள்ளத்துப்பாக்கி வச்சு மாட்டியிருக்கிறான், நைட்டெல்லாம் கொள்ளை அடிச்சிருக்கிறான். இவன் உன் கூடயே சுத்தும் போது காவல்துறை உன்கிட்ட சொல்லியிருக்குமா சொல்லியிருக்காதா? உளவுத்துறை உனக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கோம்ல?
உளவுத்துறை உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்களா இல்லையா?
நிச்சயமாக கொடுத்துருக்கோம் தம்பி. காவல்துறை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. நூக்கன் காரணம் அவங்களுக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே நடக்காது. அவர்கள் நூறு சதவீதம் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. சொன்ன பிறகும் ஏன் அவன் கூட வச்சுக்க அப்படி சொல்லலைன்னு மாசு சொன்னார்னாக்கா சொல்லலைங்களா சொல்லலையான்னு இந்த சிபிஐக்கும் இந்த சிபிஐ இவர்கள்ட்ட கேள்வி எழுப்புவாங்க, உளவுத்துறையிட்ட கேள்வி எழுப்புவாங்க, தமிழ்நாடு டிஜிபிட்ட கேள்வி கேட்பாங்க, சொன்னீங்களா சொல்லலையா? அப்போது ரெண்டு பக்கம் கடிவாளம் போடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது நிச்சயமாக ஒரு வழக்குக்குள்ளே வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. பல நபர்கள் பல பேர்கள் இதில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கணும் போது இந்த விவகாரம் எவ்வளோ பெரிய பூதாகரமாக போகும்னாக்கா எனக்கு தெரிந்து பொள்ளாச்சி வழக்கு அப்படின்றத பற்றி இவங்க பேசுகிறதையாவது அதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் ஒரு முக்கிய புள்ளினாக்கா இங்கே ஓராயிரம் முக்கிய புள்ளி சிக்குவார்கள் போது அதிகாரம், பணபலம் எல்லாமே பல வகையில் போகும். பொறுத்து தான் பார்க்கணும்.
சரி, இப்போ ராமநாதபுரத்துலேயும் இதே மாதிரி நிறைய போலீஸ் கண்டுக்காத பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
ம்
இப்போ ஒரு பெரியவங்களையும் அவங்களுடைய அம்மாவையும் ஒருத்தர் வந்து அடிக்கிறாரு, இதை வந்து போலீஸ் எதுவுமே கண்டுக்காம இருக்கிறது. இங்கே போலீஸ் என்னதான் பண்ணுறாங்கன்ற கொஷினை தானே மக்களுக்கு ஏற்படுத்தும்.
இதோ இதோ இப்போ ஞானசேகர் வழக்கிலே உங்களுக்கு தெரியுது இல்லையா காவல்துறை என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு. ஏன்னா அந்த விவகாரம் குறித்து தமிழ்நாட்டில் இன்னும் யாருக்கும் பெருசாக அதை வந்து கவனிக்கப்படலை. இன்றைக்கு செய்தியாக இருக்குது. நாங்கள் மக்கள் முன்னாடி அந்த ஆடியோ வைப்போம். கொஞ்சம் நீண்ட நெடிய ஆடியோ தான், மக்கள் கேட்டால் தான் யதார்த்த உண்மை என்னன்றது புரியும்.
நான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நைட்டு வந்து எனக்கு அடுத்த நாள் மேக்ஸ் எக்ஸாம்னு சொல்லிட்டு நான் வீட்டில் ஒரு ஏழு மணி இருக்கும் வீட்டில் உட்காந்து சம்மு பார்த்துக்கிட்டு இருந்தேன். வீட்டில் நான் கதவை அடைச்சிட்டு தான் உள்ள உட்காந்து சம்மு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு ஒரு ஏழு பத்து பேர் இருப்பாங்க, பத்து பதினோரு பேர் இருப்பாங்க. வந்து கதவை தட்டி, எதுக்கு உங்கள் அம்மா வந்து பஜார் காவல் நிலையத்தில் வந்து எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்க ஆரம்பிச்சோடனே நான் வந்து எங்கள் அம்மாவை அடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்த போது, நீ யாரு குறுக்க வர அப்படின்னு சொல்லி என்னை அநாகர வார்த்தையில பேசி என்னையும் வந்து கட்டையாலே அடிச்சிட்டாங்க. கட்டையால அடிச்சு உன்னால என்ன செய்ய முடியும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிட்டாங்க. நாங்க அன்னைக்கு நைட்டே நான் போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆக போகும்போது ஆட்டோல தான் போனோம். ஆட்டோல போகும்போது நீ எப்படி போவ அப்படின்னு சொல்லிட்டு வண்டி இதெல்லாம் தூக்கி கல்லை விட்டு எரிய வந்தாங்க. ஆட்டோல எரிய வந்து என்னை ஆஸ்பத்திரிக்கே போகல. அப்படியும் போய் நாங்கள் போய் ஜிஹெச் ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆகி எனக்கு வந்து ட்ரிப்ஸ்லாம் போட்டாங்க. ட்ரிப்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பஜார் காவல் நிலையத்தில் வந்து ஒரு நைட்டு எட் ரெண்டு மணி இருக்கும். அப்போ வந்து என்கிட்ட வந்து வாக்குமூலம் வாங்கிட்டு போனாங்க. வாக்குமூலம் வாங்கிட்டு போவோம். அப்போ எந்த ஆக்ஷனுமே இல்லை. அதோட அடுத்த நாள் அடுத்த நாளும் வந்துட்டு ஒருத்தர் வந்து க வாங்கிட்டு போனாரு. அப்போயும் எந்த ஆக்ஷனுமே இல்லை. என்னால் முடியல, நான் ஸ்கூலுக்கே போக முடியல. நான் மூணு நாள் ஆஸ்பத்திரியில இருந்து நான் அன்னைக்கு டென்த்து படிக்கிறேன். மூணு நாள் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு உட்காந்துருக்கேன். எக்ஸாம்லாம் போச்சு. எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பயமா இருக்கு. நான் நைட்டு தான் நைட்டு எட்டு மணிக்கு தான் நான் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரணும். எனக்கு நைட் ஸ்டடி வைக்கிறாங்க. எனக்கு எப்படி எனக்கு பயமா இருக்கு வெளியே போறதுக்கே. என்னை என்னமோ செஞ்சிருவாங்களோ இதா செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நீ ரொம்ப மிரட்டுறாங்க. நீ எப்படி நீ வெளியே வந்துருவியா? எனக்கு கால் எனக்கு ஒரே வலியா வலிக்குது. கட்டக்கம் போச்சு. கால்லே அடிச்சு நீ திட்டி கால் வீங்கி போய் என்னால நடக்கவே முடியல. நாங்க ரெண்டு வாட்டி மனு கொடுத்துட்டோம். எங்களுக்கு ரெண்டு வாட்டி எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. இந்த வாட்டி ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்கலைன்னா எங்களுக்கு வேற வழியே இல்லை. நாங்க செத்து போறது தவிர.
அதாவது எட்டாம் தேதி காலையில்
அவங்க தாயார்.
சொல்கிறது கேளுங்க.
அதாவது பொது பைப்பு, பொது பைப்புல தண்ணி பிடிக்கணும் எல்லாருமே. எல்லாரும் தண்ணி பிடிக்கணும்னா நான் இந்த பிள்ளை எட்டு மணிக்கு ஸ்கூல் போகணும். அப்போ அவங்க ஒன் ஹவர் தான் தண்ணி வரும். அவங்க மோட்டரை போட்டு சின்டாக்ஸு எல்லாமே ஏற்றிக்கிறாங்க. இரு கொஞ்ச நேரம் அமத்துங்க, அந்த பிள்ளைக்கு நாலு பானை தண்ணி பிடிச்சிக்கிறேன். இது இதே நான் கேட்டேன். இதுக்கு வந்து இந்த பக்கத்தில் உள்ளவங்க முத்தையான்னு சொல்றவரும் ரத்தனம் சொல்ற பொம்பளையும் இங்கே வருங்க, அடிச்சு குத்தி கையில கட்டிச்சு மசுத்தை இழுத்து சேலையை உருவி அவங்க வீட்டு வாசல்ல என்னை நிப்பாட்டியிருந்தா. எனக்கு ரத்தம் வடிஞ்ச உடனே எங்க அக்கா பையன் ஒரே ஒரு பையன்தான், அவன் வந்து ஏன் எங்க சித்தியை இப்படி அடிச்சு ரத்தம் வர முடியுமா ஆக்கியிருக்கல, அவங்க வீட்டுக்காரரு இங்க இல்லை, எங்க வீட்டுக்காரரு வெளியூர்ல இருக்காரு, கோயம்புத்தூர்ல கூலி வேலை செய்யறாரு, அதனால ஏன் இப்படி பண்றிய அப்படின்னு கேட்டதுக்கு அவனையும் ஆள் வச்சு விரட்டி விரட்டி அடிச்சு அவனையும் விரட்டி விட்டாங்க. மண்டே உடஞ்சு போச்சு அவனுக்கு. நான் அவனுக்கு மூணு நாள் ஜிஹெச்ல அட்மிஷன் போட்டு நாங்க இருந்தோம். ரெண்டாவது ஏண்டி மறுநாள் வந்து இந்த பத்தொன்பதாம் தேதி நீங்க எப்படி மனு கொடுக்கலாம், நீ பஜார் காவல் நிலையத்துல எப்படி மனு கொடுக்கலாம், நீ கேஸை வாபஸ் வாங்காம ஏன் நீ மனு கொடுத்த, இந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளையவும் என்னை கதவை தட்டி நான் வெளியே வந்தேன் பாருங்க, நீ எப்படி நீ கேஸ் கொடுக்கலாம் வாபஸ் வாங்குன்னு சொல்லி என்னைத்த முதல்ல அடிச்சாங்க. அடிச்சதோட ஆத்தாடி நம்ம அம்மாவை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூட வந்து ஒரே அடி கட்டக்கம் போச்சு, ஒரே அடி அடிச்சு தொடத்துன்னு எங்களை ஆஸ்பத்திரிக்கு வர விடல. வண்டி இழுத்து போட்டு பைக்கை இழுத்து போட்டு ஆட்டோவை அடிக்க வந்து அத்து மீறி நாங்க என்ன செய்ய பிள்ளைய காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து மறுபடியும் மூணு நாள் இருந்தோம். மூணு நாள் இருந்து நைட்டு ரெண்டு மணி. எங்களுக்கு நியாயம் வேணும், நீதி வேணும், அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்கல, இதுவரை எடுக்கல. மூணு மனு கொடுத்துருக்கேன், மூணு மனுக்கு எந்த ஒரு பதிலும் தெரியவில்லை. நாங்க வந்து எஸ்பி ஆபீஸுக்கு வந்திருக்கேன், எஸ்பி ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே அவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா எங்களுக்கு உயிரை விடுறத தவிர வேற வழி இல்லை.
பஜார் காவல் நிலையத்தில் ஒன்றுக்கு ரெண்டு முறை கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை. கிட்டத்தட்ட பத்து பதினோரு பேருக்கு மேலே சேர்ந்து படிக்கக்கூடிய பத்தாவது படிக்கக்கூடிய ஸ்கூல் பிள்ளைய மைனர் பிள்ளைய அடிச்சிருக்கிறாங்க. காவல்துறை ரெண்டு மணிக்கு வந்து நீ வாக்குமூலம் வாங்கிட்டு போய் இது வரைக்கும் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்னும் பொழுது காவல்துறை யாருக்கு இணக்கமாக செல்கிறது? இங்கே சாதிய ரீதியாக சமூக ரீதியான தாக்குதலான்றது இங்கே ஒரு வந்து விசாரணைக்கு உட்பட்டது. ஏன்னா ஒரு பொது குழாயில் தண்ணி பிடிக்க முடியல அப்படின்னும் பொழுது இந்த பிரச்சனை இந்த சமூகத்தில் திமுக வந்த பிறகு இருக்கிறது. என்னன்னா பொது தொகுதியெலாம் நீ ஆசைப்படாத, இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கல இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் போகுது.
பொது தொகுதி
பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது, பொது பொது குழாயில் தண்ணி பிடிக்கக்கூடாது. இதற்கு இவ்வளவு கடுமையான எதிர்வினை ஆற்றப்பட்டிருக்கு. ஆனால் காவல்துறையே வந்து இது போல் மெத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்த்துங்க,
ஏற்கனவே கேஸ் கொடுக்க போயிருக்கா, நீ ஏன் கேஸ் கொடுத்தேன்னு ஒருத்தவங்க மிரட்டுறாங்க.
அதுக்காக தான் அடித்ததுன்னு வச்சுங்க. ஆனால் இதை தாண்டி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இதற்கு மேல் நடவடிக்கை இல்லை எடுக்கலாம், நாங்கள் சாகிறது தான் வழி. அப்போது விளிம்பு நிலை மக்கள் இங்கே செத்துக்கிட்டே இருக்கணும். அதிகாரம் இருக்கக்கூடியவன், திமிரு பிடிச்சவன், பொறுக்கி, அக்யூஸ்ட் எல்லாமே இங்கே வந்து வாழணும்னாக்கா இது என்ன மாதிரி சமூகம் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் கவனிக்கணும்.
இதே பிரச்சனை தான் ஆர்கே நகரில் நடந்துச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞன் வந்து தீ வச்சு எரிச்சுக்கிட்டான் இல்லையா தன்னை. அப்போ தமிழ்நாட்டுடைய இந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடிய வேலைத்தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான வேலையாக இருக்கணுமே தவிர, அப்போது இங்கே இயற்கைக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக, மண்ணுக்கு எதிராக, இங்கே வாழக்கூடிய இயற்கை சூழலுக்கு எதிராக, உணவு கலாச்சாரத்துக்கு எதிராக, உடை கலாச்சாரத்துக்கு எதிராக, ஒட்டுமொத்தமாக மனித வழக்கம் இயற்கை வளங்களை கொள்ளை கொள்ளக்கூடிய எல்லா வேலையும் செய்வது இந்த ஆட்சியினும் பொழுது முதல்ல இதை அப்புறப்படுத்துவதற்கான வேலையை தான் செய்யணும். திமுக என்ற இந்த கொடுங்கோல் ஆட்சியை இங்கிருந்து அப்புறப்படுத்தாவிட்டால் மக்கள் வாழ்வது என்பது நிதர்சனமாக நடைபெற கிட்டத்தட்ட அவர்களுக்கான எந்த அடிப்படை உரிமையும் கிடைக்காது. ஏன்னா
அந்த பெண் சொல்கிறாங்க, என்னால் மூணு நாள் ஸ்கூலுக்கு போக முடியல, ஒரு பொண்ணால் ஸ்கூலுக்கு போக முடியாத நிலைமைக்கு த இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது.
எட்டு மணிக்கு மேலே வர்றதுக்கு பயமாக இருக்குன்றாங்க. இந்த எட்டு மணின்றது இன்னொரு சம்பவத்துக்கு ஞாபகப்படுத்து. நீ பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆறு வயது குழந்தையை கூட்டு போய் ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை செய்கிறான். அதற்கான காணொலி தர நீங்கள் போட்டு விடுங்க. அதற்கு அவனை கேள்வி கேட்டால் நான் வெட்டுவேங்கிறான். அவனுடைய தாயார் கஞ்சா வியாபாரம் செய்கிறாங்க ஊருக்குள்ளே. அந்த பொம்பளை சொல்கிற வார்த்தை, எட்டு மணிக்கு மேலே பிள்ளைகளை ஏன் வெளியே அனுப்புகிற?
இது என்ன இது என்ன இது எப்படி ஒரு ஒருத்தவங்களால பிரச்சனை சொல்லுங்க.
அதை ஒரு பெண் அதை ஒரு பெண்ணு சொல்லுது, ஒரு தாயார் இருக்கக்கூடிய பெண்ணு சொல்லுதுனாக்கா, குழந்தைங்க சின்ன பிள்ளை ஆறு வயசு பிள்ளைய வந்து பார்த்தாலே உனக்கு பாலியல் வன்கொடுமை தூண்டுனா இவனை கூட்டு போய் என்ன செய்யணும் நம்ம? நீங்கள் நான் திரும்பியும் அரசாங்கத்திற்கு ஒரு நேரடியாக ஒரு வேண்டுகோள், ஒன்று நீங்கள் செய்யுங்க நடவடிக்கை, இல்லை முடியலன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட விட்டுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிறோம். எது சாலச்சிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஊரில் தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்க எங்கேனாலும் ஆள் இருக்காங்க. சொன்னாக்கா இந்த மாதிரி பொறிக்க தூக்கி கொண்டு வந்துடுவாங்க. சமூகத்தில் வச்சு உங்களுக்கு துபாய் மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கொடுக்கலாம். ஆனால் அதைத்தான் இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கமும் விரும்புகிறதான்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஒன்று நீங்கள் எடுக்கிறீங்களா, இல்லை நாங்கள் எடுக்கட்டும்னா அனுமதி கொடுத்துருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா இவ்வளவு மோசமான ஆட்சி செய்யக்கூடிய இந்த திமுகவுக்கு கடைசி வரைக்கும் இந்த ஆட்சியை விட்டு விலகிடக்கூடாது. இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டே இருக்கணும். இப்படி ஒரு ஆசை இருக்குனாக்கா ஒன்றே ஒன்று பண்ணுங்கள். நித்யானந்த கைலாசம் வாங்கின மாதிரி நீங்கள் ஒரு நாட்டை வாங்கிட்டு போயிருங்க. எவ்வளவோ அழுதுட்டோம், அதுக்கும் பணம் தேவைனாக்கா நாங்கள் கொடுக்குறோம். சொத்தை விற்று கூட பணத்தை எல்லாத்தையும் கொடுக்குறோம். முதல்ல இந்த திமுக அந்த குடும்பம் மொத்தமாக இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போயிட்டு உங்கள் அமைச்சர் பெருமக்கள்லாம் கூட்டி போய் நீங்கள் அங்கே வந்து ஒரு அர ஒரு அரசாட்சியை ஒரு அராஜகமான ஆட்சி செஞ்சிட்டிங்கனாக்கா மகிழ்ச்சி. மொத்தத்தில் எங்கள் நாட்டைக்கு பாதுகாக்கக்கூடிய வேலையை தான் நாங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறதுனால பேசியிருக்கிறோம். இனி என்ன சொல்கிறாங்கன்றது பொறுத்து வந்து பார்ப்போம்.
சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து நிறைய கருத்துக்களை தெரி தெரிவிச்சமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.